ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கின நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்பிரமேயத்துவ திருபல ஞானமூர்த்தயே மனோகிர விருத்தாய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்பாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீரிய பிரார்த்தே ஸ்வேதவராகே கல்பே வைவத்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்தூபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரேஹோ தட்சதே பார்சுவே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராண மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராண உத்தராயணே புண்ணியகாலே சம்பத்ராண உத்தராயணே புண்ணியகாலே சம்பத்ராண சுக்கிலபட்சான சம்பத்ராண பஞ்சமி திதோ காலே சுபதிபோ பஞ்சமி திதோ காலே சுபதிபோ பஞ்சமி திதோ காலே சுபதிபோ மங்கள வாசரயுத்யாய மங்கள வாசரயுத்யாய அபாபரணி நட்சத்திரயுத்யாய சுபயோக சுபகரண எவங்குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ரானா விஸ்வபுர சேத்ரானா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதாமூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதாமூர்த்தின்மே விசேஷ விசேஷ மாசி மாத வளர்பிறை பஞ்சமி திதோ காலே விசேஷ மாசி மாத வளர்பிறை பஞ்சமி திதோ காலே எஜமானன் நாம்யாம்யா எஜமானஸ்ய அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன எஜமானன் நாம்யாம்யா எஜமானஸ்ய சக குடும்பஸ்ய அஸ்யஸ்ய. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பேகே கௌரி நாராயணி நமஸ்தோதே. மங்கள மங்களதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயூர் ஆரோக்கியஸ்தம்பதம் மம சத்ருவீநாசய தீபஞ்சோதி நமஸ்தோதே. ஓம் ஐங் கிரீம் ஹ்ரீம் ஐங் க்ளௌம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டான சர்வேசாம் சர்வவாக்சித்த சக்ஷுர் முககதி திக்பா ஸ்தம்பனம் குரு குரு டக டக ஓம் ஐங் க்ளௌ டக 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 ஹும் அஸ்திராய படே. ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் ஆத்திவராகியே நம. ஓம் லகு வராகியே நம. ஓம் உன்மத்த வராகியே நமக. ஓம் சொப்பன வராகியே நமக. ஓம் சிம்கரூட்ட வராகியே நமக. ஓம் மகிஷாரூட்ட வராகியே நமக. ஓம் மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஓம் சரபத்திய நம. ஓம் மகாபத்ராய நம. ஓம் மகாமாயை நம. ஓம் வரப்பிரதாய நம.
ஓம் சரிப்பிரதாய நம. ஓம் விஞ்ஞான முக்தியாய நம. ஓம் மகாவித்யாய நம. ஓம் சாவித்ரியை நம. ஓம் பாரத்யை நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவத்மிகாய நம. துர்கா லட்சுமி சரஸ்வதி அம்பிகை தேவதாமூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட மகா வராகி அம்பிகை தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மங்கள மங்களதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயூர் ஆரோக்கியஸ்தம்பதம் மம சத்ருவிநாசய தீபஞ்சோதி நமஸ்துதே.
ஓம் ஐங் கிரீம் ஸ்ரீம் ஐங் க்ளௌம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டான சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர் முககதி திக்வா ஸ்தம்பனம் குரு. ஓம் ஐங் கிரீம் டக டக டகடகும் அஸ்திராய படே. ஓம் ஷ்யாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் ஜர்பத்யை நம, மகாபத்ராய நம, மகாமாயை நம, வரப்பிரதாய நம, ஸ்ரீபிரதாய நம, ஞானமுத்தியாய நம, மகாவித்யாய நம, சாவித்ரியை நம, பாரத்யை நம, கோவிந்தாய நம, பிரம்ம விஷ்ணு சிவத்மிகாய நம, துர்கா லட்சுமி சரஸ்வதி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே ஆதி வராகியே நம, லகு வராகியே நமக, உன்மத்த வராகியே நமக, சொப்பன வராகியே நமக, சிம்கரூட்ட வராகியே நமக, மகிஷாரூட்ட வராகியே நமக, மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி. ஓம் பவட்ச தேவட்ச பத்தின் நமக, சர்வட்ச தேவட்ச பத்தின் நமக, ஈசானட்ச தேவட்ச பத்தின் நமக, பசுபட்ச தேவட்ச பத்தின் நமக, ருத்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, உக்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, பீமட்ச தேவட்ச பத்தின் நமக, மகதுட்ச தேவட்ச பத்னி தேவதா மூர்த்தின்மே மெகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதாமூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. சுன வாகனாய வித்மகே சூலகஸ்தாய தீமகே தன்னோ உன்மத்த மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே பிரச்சோதயா.
ஓம் சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சசிசேகராய நமக, மகாதேவாகதேவாய நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, பவாய நமக, சர்வாய நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, ஹராய நமக, கங்காதராய நமக, சாமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, மாமதே நமக, பத்மநாதாய நமக, கபலீஸ்வராய நமக, கலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதாமூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். தூபம்.
வாகன மதகஸ்த சாமரண சுத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயகா பாத நமஸ்தே. தோளுடைய செவியன் உடையேறி தூவன் மதிசோடி காணுடைய சுடலை கொடி பூசியன் உள்ளம் அவர்கள் ஏழுடைய மலரான் ஒளிநான் பணிந்து ஏற்றருள் செய்த வீடுடைய ரமாபுரம் ஏவிய பெருமான் நாயகி நான்முகி நாராயணி கையில வந்து சாயகி சம்பவி சங்கரி சமணாட்சி வாயகி மாலி வராய சொல்லி வாதகி என்று நாயகி யாருடைய சரணம் அரண் நமக்கே. பைரவி வஞ்சகி பாஷாங்குஷ வஞ்சபாணி வஞ்சகர் உயிர் அவி உன்னும் சண்டியாய் ஒளிருங்கா செய்தவி நான் மறை செய்துரு நாமங்கள் செப்புவரே. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே புவியடங்க காத்தாலே ஐங்கனை பாஷாங்குஷமும் கர்மம் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணி தொழுதோருக்கு ஒரு பொழுதும் செய்யலையே. களையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கல்லூ பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாராத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தலைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணொரு கோணாத கோளும் ஓர் துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரு தொண்டரோடு கூட்டு கண்டாணி அலையானை அருதிகளும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நலமெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழல் அபிராமி கடை கண்களே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மகுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் திதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.